ஒரு முறை என்ன ஆறுது, கண்ணனும் பலராமனும் கல்வி கற்க ஒரு குரு கிட்ட போகிறாங்க. அவரோட பேர் பார்த்தீங்கன்னா சாந்திமணி. அவர்கிட்டக்க எல்லா கலைகளையும் 7 நாளில் கற்றுக்கிட்டாங்க. 64 கலைகள். அந்த 64 கலைகளையும் 7 நாளில் கற்றுட்டாங்க. எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்க. அப்போது கண்ணன் கேட்குறார் அந்த குரு கிட்டக்க, குரு தட்சணையா நாங்கள் என்ன தரணும்னு சொல்லுங்க, நான் உங்களுக்கு தரேன் அப்படின்ட்டு. அப்போது அந்த குரு சொல்கிறார், எனக்கு ஒன்றும் வேணாம் கண்ணா, உனக்கு நான் பாடம் சொல்லி கொடுத்ததே எவ்வளோ பெரிய விஷயம், நான் எதுக்கு நான் கேட்க போகிறேன் எதனா, எனக்கு எதுவுமே வேண்டாம் கண்ணா அப்படின்னு சொல்கிறார். ஆனால் அவங்க மனைவி இருக்காங்கல்ல, அவரை உள்ளே கூப்பிட்டாங்க. உள்ளே கூப்பிட்டு, எங்க கண்ணன் என்ன வேணா தருவார், அதனால நம்ம குழந்தைய கேளுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போதான் அவர் யோசிக்கிறார். சின்ன வயசில் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு குழந்தை அவங்களுக்கு இருந்தது. ஒரு 5-6 வயசு ஆகிறப்போ அது ஆற்றுல குழந்தை மூழ்கி இறந்து போயிடுது. அதனால அந்த கண்ணன் கிட்ட வந்து கேட்குறாரு அவர், குரு கேட்குறார், கண்ணா நீ எனக்கு தரேன்னு சொன்னல, தருவியா கண்டிப்பா அப்படின்னு கேட்டார். உடனே கண்ணன் சொன்னார், என்னவா இருந்தாலும் தரேன் அப்படின்ட்டு. என் பிள்ளைய எனக்கு மீட்டு தருவியா கண்ணா அப்படின்னு கேட்டார். இவரும் என்ன பண்ணிட்டார், நீங்கள் கேட்காததை கேட்டுட்டீங்க, ஆனால் நான் கொடுக்குறேன்னு சொல்லிட்டேன், சரி நான் கொண்டு வரேன் உங்கள் பிள்ளைய அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போகிறார். சமுத்திரத்துக்கு போகிறார். சமுத்திரராஜனை கேட்குறார். அவன் சொல்கிறான், இங்கே ஒரு அரக்கன் இருக்கான், அவன் தான் அந்த பிள்ளைய விழுங்கியிருப்பான் அப்படின்ட்டு. சமுத்திரத்து உள்ளே போய் அந்த அரக்கனை வென்று அவன் குடலை கிழிச்சி உள்ளே பார்க்குறார். ஒன்றும் இல்லை, அந்த தடயமே இல்லை. சரின்ட்டு வேற உலகம் நரக இதுக்கு போகிறார். அங்கே போய் யமதர்மனை கேட்குறார், இங்கே இருக்கானா அந்த பிள்ளை அப்படின்னு. ஆமாம் இங்கே தான் இருக்கான் அப்படின்னு யமதர்மன் சொல்கிறான். உடனே அந்த பிள்ளைய கொடு, நான் அவங்க பெற்றோர்கிட்ட கொடுக்கணும்னு சொன்ன உடனே யமதர்மன் கொடுத்துட்றார். அப்புறம் அந்த குழந்தைய எடுத்துட்டு போய் குரு கிட்ட கொடுத்துட்றார். அந்த பெற்றவர்களுக்கு எப்படி இருக்கும் இல்லையா, ஒரு குழந்தை இல்லாமல் போன குழந்தையே மீட்டு கொண்டு வந்து கொடுக்குறார் கிருஷ்ணர். எப்பேற்பட்ட விஷயம் இல்லையா?